எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி மிட் நைட் எவிக்ஷனில் யாருப்பா காலி ஆக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ அதில் காலியானது வந்து பார்த்தீங்கன்னா அனன்யா. நிறைய பேர் வந்து அப்போ இந்த வாரம் 2 எவிக்ஷனில் யாரெல்லாம் தூக்குறதுக்கு பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ யாருனாலும் போகலாம், இப்போதைக்கு அப்படி தான் இருக்குங்க. இன்னும் ஒரு எவிக்ஷன் வந்து கன்ஃபார்மாக இருக்கும். மேபி அது 2 எவிக்ஷனாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை பற்றி பார்க்க போயிடும். அடுத்து வந்து ரவீனா மாயா பெர்ஃபார்மன்ஸ், அதில் சில விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு யூனிக்கான ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறது தான். என்னடா இது இந்த சீசனில் இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி தாண்டா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அனன்யா எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த முதல் கட்ட தகவல், சரியா? அது போக 2 எவிக்ஷன் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மேபி விஷ்ணு கூல் சுரேஷாக இருக்கலாம், அப்படி இல்லைனா கூல் சுரேஷ் நிக்சனாக இருக்கலாம், இல்லை எப்படினாலும் இருக்கலாம். இதை வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. நமக்கு வந்து வேற லெவல் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, ஓகேவா? ஏன்னா எவிக்ஷன் இந்த வாரம் ரொம்ப முக்கியமாக குரூஷியலாக ப்ளே பண்ண போது, ஏன்னா 10 பேர் தான் வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸில் இருப்பாங்க. இப்போ 13 பேர் அப்படிங்கிறப்ப 3 எலிமினேஷன் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த ரவீனா அண்ட் மாயா அவருடைய பர்ஃபார்மன்ஸ், மாயாவுடைய டான்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி குச்சி குச்சி இப்படி இப்படி ஆடிட்டு இருந்தாங்க, இப்படி இப்படி ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு டான்ஸ் ஆடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. காக்கா வலிப்பு அந்த மாதிரி வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு அவங்க வந்து டான்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேட்டால் வந்து அது ஃபன்னுக்கு தான் நான் பண்ணேன், அந்த டான்ஸ் வந்து நான் வந்து சும்மா தான் பண்ணேன், அது வந்து டான்ஸாக நான் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஓட்டிங்கில் வருவோம். 4 4 ஓட்டு வந்துருச்சு. அதில் தினேஷ் வந்து மாயாவுக்கு போட்டார், அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா போட்டாங்க, நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஒரு காமெடினா, நிக்சன் விக்ரம்லாம் வந்து மாயாவுக்கு போட்டாங்க, பூர்ணிமா வந்து முதல் மாயாவுக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்கன்னு நினைமா அப்படியே யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு சரி ஓகே நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாற்றுறாங்க. அதாவது மாயா வந்து ஸ்பேஸ் என்னதான் இப்படி இப்படி பண்ணால் கூட அந்த ஸ்பேஸ் வந்து ரவீனா கொடுத்தாங்க. அதனால தான் மாயாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. அதனால ஸ்பேஸ் கொடுத்த ரவீனாக்கு நான் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே இருந்து இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களா. அது வந்து மாயாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு போல. அது வந்து இப்படிலாம் சொல்லாதீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. உடனே பூர்ணிமா வந்து எதுக்குங்க சொல்லக்கூடாது, அஸ் ஆடியன்ஸாக நான் சொல்லுவேங்க, ஆடியன்ஸை சேர் பண்ணுங்க, ஆடியன்ஸை நீங்கள் இப்படி ஆடக்கூடாது அப்படி ஆடக்கூடாது நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது பக்கத்துல இருந்து நம்ம அர்ச்சனாவும் வந்து கிளிக்கிறாங்க அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ். அப்போ இப்படி இப்படி பண்ணு அப்படி இப்படி பண்ணுன்னு சொல்லி ரவீனா கிட்ட வந்து சொல்கிறேங்கிற பேரில் மாயாவை கலாய்த்து மாயாவை போட்டு பொழந்து வேற மாதிரி பண்ணுறாங்க. அதுலேயும் சூப்பராக சொல்லிட்டாங்கங்க, சரியா? என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு ஃபன்னாக இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் ரவீனா தான் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆடினாங்க அந்த டான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் ஓப்பனாக மாயாவை அடித்து தூக்கி பேசிட்டாங்க அர்ச்சனாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுதான் நடந்தது. இங்கே நடந்தது டான்ஸே கிடையாது, சும்மா வந்து காக்கா வலிப்பு வந்து அந்த மாதிரி திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு நான் வந்து ஃபன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. இது வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தானே, எப்படி நல்லா பண்ணுறீங்கிறத பொறுத்து தானே வாங்குறாங்க. இப்போ அர்ச்சனாவும் விக்ரமுக்கு எதுக்கு வந்து அர்ச்சனா கொடுத்தாங்க, நல்லா இறங்கி குத்துனால தான் கொடுத்தாங்க, கரெக்டாக? ஸோ அந்த ஒரு பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் அர்ச்சனா கரெக்டாக அவங்களுடைய பாயிண்ட் வந்து சொன்னது அப்படிங்கிறது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மாயா அதை வந்து பெருசாக பிரச்சனையாக்கி பூர்ணிமா கிட்ட பேசாமல் பூர்ணிமா கிட்ட வெளியே போயிட்டு பூர்ணிமா கேட்குறாங்க, என்னங்க ஒரு சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லையாங்க? இல்லைங்க நீங்கள் சொல்லக்கூடாதுங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, என்கிட்ட எதுக்கு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க பூர்ணிமாவே, சரி ஓகே இது என்ன சொன்னாலும் திருந்தாது போல் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது உண்மைதாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஆடிட்டு இருக்காங்க ரவீனா அப்படிங்கிறப்ப திடீர்னு அப்படியே வந்தால் எப்படி இருக்கும், பக்கத்தில் ஆடிக்கிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறப்ப அப்போ கொஞ்சம் விலகிட்டாங்க. நம்ம ரவீனா இருந்தால் அடிச்சு தூக்கி போடா அப்படி போயிட்டு அடிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ரவீனா பண்ணல. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து ஓட்டு மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொன்னது நியாயமானது. அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அது என்னமோ நாங்கள் தாங்க முடிவு பண்ணோம், நீங்கள் எதுக்கு சொல்கிறது ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து மாயாவுடைய அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எடுபடலை. ஸோ பூர்ணிமா அந்த இடத்தில் கரெக்டு தான். இந்த இடத்தில் தினேஷ் வந்து கொஞ்சம் தவறான முடிவு எடுத்துட்டார். என்னன்னா இந்த மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு ஆட்டம், கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது அப்படின்ட்டார். இங்கே ஃபன்னு பார்க்குறது மேட்ரு கிடையாது, அது ஒரு கிரைட்டீரியா இருந்தாலும் ஒரு மனசாட்சின்னு இருக்குல்ல, இப்படி ஒரு ஆட்டமா அது என்னடா இதை போய் ஃபன்னுன்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.